எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் சட்ட மாமேதை புரட்சியாளர் பாபா சாஹிப் பி.ஆர். அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்த நாளில் சமத்துவ திருநாளை முன்னிட்டு திமுக அயலக அணி மாநில துணை செயலாளர் மற்றும் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி 99வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு பரிதி இளம்சுருதி அவர்களின் தலைமையில் மாண்புமிகு அமைச்சர் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு பி.கே. சேகர்பாபு அவர்கள் அண்ணலின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து சமத்துவ திருநாளை போற்றி வணங்கி உறுதிமொழி ஏற்கப்பட்டு 1000 பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பகுதி கழக செயலாளர்கள் எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளர் திரு சோவேலு, எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் திரு we. Sudhakar, பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா ராஜன், செய்தி தொடர்புத்துறை இணை செயலாளர் திரு தமிழன் பிரசன்னா, எழும்பூர் தொகுதி பொறுப்பாளர் திருமதி யாழினி, 99வது ஆவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு சி. சேகர், 99வது வட்டக்கழக செயலாளர் அண்ணன் திரு ஆர்.எம். ரங்கநாதன், மாமன்ற உறுப்பினர்கள் எல். சுந்தர்ராஜன், ராஜேஸ்வரி ஸ்ரீதர், தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு கே.எஸ்.எம். நாதன், 8வது மண்டல குழு தலைவர் திரு கு. பி. ஜெயின், பொதுக்குழு உறுப்பினர்கள் க. நந்தீஸ்வரன், நிர்மலா தேவி, எழும்பூர் தொகுதி பகுதி கழக நிர்வாகிகள் Thillaikumar, J K. Karunakaran, S. Rasool, T V. Velu, Malarmaran, Annapoorani, மாவட்ட பிரதிநிதி இரா ஜெயசங்கர், எஸ்.கே.பி. தீபக் குமார், அணிகளின் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் முத்து ரவிச்சந்திரன், முத்து இப்ராஹிம் ஷா, ரஹிபுல்லா என்கிற சகூர், புரசை ரவி, திடீர் நகர் அஜித் சரவணன், புரசை சதீஷ், அணிகளின் பகுதி அமைப்பாளர்கள் சந்தோஷ், ஜெயக்குமார், பெரியமேடு கோபி, புனிதா மோகன், அணிகளின் பகுதி துணை அமைப்பாளர்கள் புதிய பூபதி நகர் ரவிக்குமார், சாஸ்திரி நகர் சுகன்யா, சாஸ்திரி நகர் கலைவாணி, வட்டக்கழக நிர்வாகிகள் கே.ஆர். முரளி, வரதராஜன், ரா. முரளி, ஸ்ரீனிவாசன், 99 ஆ வட்டக்கழகம் நிர்வாகிகள் மோகன், சென்டிங் இளங்கோ, கனகா, ஜான், ஜலந்தகுமார், புல்லாபுரம் பாபு, வெங்கடேசன், சதாசிவம், கழக தோழர்கள் நரேஷ்குமார், முனாப், கோவில் பிள்ளை மோகன், சக்திவேல், சாஸ்திரி நகர் ஹரி, சரவணன், புல்லாபுரம் கிரண், சாலமன், அயனாவரம் பிரேம்குமார் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.